கர்த்தருடைய ஊழியம் எப்பொழுது அட்டூழியமாகிறது? கர்த்தரின் பெயருக்கு பொல்லாப்பை கொண்டு வரும்போது என்று புறஜாதிகள் மத்தியிலே கர்த்தருடைய நாமம் நம்முடைய நடக்கையின் மூலமாக தூஷிக்கப்படுமானால், நெகேமியா சொல்றாரு, புறஜாதிகள் ஆண்டவரை நிந்திக்கிறாங்களே, புறஜாதிகள் நிந்திக்கிறது நிமித்தமாவது நீங்கள் தேவனுக்கு பயந்து நடக்க கூடாதா என்று அவர் கேட்கிறார். பெயர் கிறிஸ்தவர்களாக இருந்து பெயருக்கு மாத்திரம் தான் கிறிஸ்தவங்க. ஆபிரகாம், ரூத்து, எஸ்தரு, மேரி, ஆ தானியேலு, இயேசுதாசு, தேவதாசு, எல்லா தாசமார்களும் பேரை வச்சுக்கிட்டது. ஜான்சன் கொலை செய்து விட்டார், பக்கத்து வீட்டில் பூட்டை உடைத்து கொள்ளையடித்து விட்டார், பேர் தானியேல். இல்லை கிறிஸ்தவ பேரு. அப்போ என்ன சொல்றேன்னா, கர்த்தரின் பெயருக்கு பொல்லாப்பை கொண்டு வரும்போது அவர் பேருக்கு ஒரு அவமானத்தை கொண்டு வர. எரேமியா இரண்டு பத்தொன்பதை வாசிக்கும் போது கவனியுங்கள்.
உன் தீமை உன்னை தண்டிக்கும்,
நீ செய்கிற தீமை உன்னை தண்டிக்கும், நீ மாறுபாடா நடந்த அது உன்னை கண்டிக்கும்.
உன் மாறுபாடுகள் உன்னை கண்டிக்கும், நீ உன் தேவனாய கர்த்தரை விடுகிறதும் என்னை பற்றும் பயம் உன்னிடத்தில் இல்லாமல் இருக்கிறதும் பயம்
விடுகிறதும் தேவனை குறித்தான பயம், என்னை குறித்தான பயம் உன்னிடத்தில் ஆ
இல்லாமல் இருக்கிறதும் எத்தனை பொல்லாப்பும் கசப்புமான காரியம் என்று உணர்ந்து கொள் என்று சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார்.
ஆ அதை உணர்ந்துக்க. என்னை குறித்து பயம் இருக்கு. நான் சொல்ல, தேவனுக்கு பயந்தவன் இப்படிப்பட்ட போலியான வாக்குறுதிகளை என்ன செய்ய முடியாது, கொடுக்க முடியாதுங்க. நிச்சயமா கொடுக்க முடியாது. தேவனுடைய வழிகள் உண்மையானது, தேவனுடைய வழிகள் நீதியானது, தேவனுடைய வழிகள் அன்பானது, பரிசுத்தமானது. அதை விட்டு விலகி பொல்லாப்புகளுக்கு நாம் துணை போகிற நேரத்தில் ஜனங்களை பிரியப்படுத்தும்படியாக, ஜனங்களுடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் கண்டுகொள்ளாதபடிக்கு அவர்களை மனம் போல விட்டுட்டு அவங்களுக்கு ஏற்றபடி நாம் பேசுவோம். அதுக்கு பேர் என்ன பேர் தெரியுமா? பொல்லாப்பு. நீ கர்த்தருடைய ஊழியக்காரன் கிடையாதுங்கிறார். நான் ஜனங்களை பிரியப்படுத்த வேணால் கர்த்தருடைய ஊழியக்காரன் அல்லவே அப்படின்னு அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்திய சபைக்கு அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர் ஒண்ணு சொல்லுவாருன்னா அதை மறைக்காம என்ன செய்யணும், அப்படி சொல்லணும். நோவாட்ட ஆண்டவர் சொன்னார், பேழையை கட்டுப்பா அப்படின்னு. நீ தப்புன்னா பேழையை கட்டிக்க அப்படின்னார். பைபிள் சொல்லுகிறது ஆதியாகமம் ஆறு இருபத்தி ரெண்டுல, தேவன் கட்டளையிட்டபடியெல்லாம் நோவா செய்து முடித்தான். அவர் என்ன சொன்னாரோ அதே மாதிரி நோவா செய்து முடிச்சாரு. அதனால அந்த அந்த என்ன தெரியுமா செய்துச்சு, வேலை என்ன தெரியுமா செய்யல, மிதந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஏனென்றால் அது தேவ கட்டளையின்படி அது கட்டப்பட்டபடினாலே. மோசே குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பது நாற்பதுல, மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படி செய்வதற்கு நீ எப்படி இருக்கணும் தெரியுமா, எச்சரிக்கையாரு. ஒன்று பேதுரு புஸ்தகம் நான்கு பதினொன்று எடுத்து வாசிக்கும் போது தேவனுடைய வாக்கியங்களின்படி போதிக்க கடவன். ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை நீ என்ன செய்ய, போதி. வேத போதனைகளாக இருந்தாலும் ஆண்டவர் சொன்னதை அப்படி நீ என்ன செய்ய, மாத்தாம நீ என்ன செய்யணும், போதிக்க வேண்டும். அதான் ஆசீர்வாதம். பவுல் சொல்றாரு, ஒருத்தன் மல்யுத்தம் பண்ண போறான். இரண்டு தீமோத்தேயு இரண்டு ஐந்து, ஒருத்தன் மல்யுத்தம் பண்ண போறான். அப்ப மல்யுத்தம் பண்றான்னா அதுக்கு சில சட்டத்திட்டங்கள் விதிமுறைகள் இருக்கு. அந்த விதிமுறைகளின் அடிப்படையில் மல்யுத்தம் பண்ணாதான் என்ன செய்யப்பட என்ன கிடைக்கும்? பரிசு கிடைக்கும். தப்பா பண்ணா என்ன செய்யாது? கிடைக்காது. வேதத்துக்கு போறாம தப்பா பண்ணிட்டு எனக்கு அது கிடைச்சிட்டு இது கிடைச்சிட்டுனா, தேவனுடைய பணியை வேத வழிகளிலே நாம் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவர்கள் தேவனுக்கு உறவுக்காரர்களை மட்டுமல்ல, உக்கிரானக்காரர்கள். கணக்கு கொடுக்கணும். இங்க இருக்க ஒவ்வொருத்தரையும் குறித்து நான் எப்படி நடக்கிறேன், எப்படி விசாரிக்கிறேன், அவங்களுக்கு என்ன போதிக்கிறேங்கிறத ஒரு நாள் அங்கே டைரி எழுதிக்கிட்டே இருக்கும். நீ யாருக்குப்பா நீ பாரபட்சமா பார்த்த, யார் உனக்கு காணிக்க தருவான்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்காக நீ என்ன செய்து எல்லாம் அங்கே பிரிண்ட் ஆயிட்டு இருக்கும். ஊழியக்காரர்கள் கர்த்தருக்கு உறவுக்காரர்கள் மட்டுமல்ல, உக்கிரானக்காரர்கள். ஒன்று கொரிந்தியர் நான்குல ஒன்று இரண்டு.
இப்படியாக எந்த மனுஷனும் எங்களை கிறிஸ்துவின் ஊழியக்காரர் என்றும் தேவனுடைய ரகசியங்களில் உக்கிரான உக்கிரானக்காரர் என்றும் எண்ணிக்கொள்ள கடவன்.
ஆ ஆ ஆ எண்ணிக்கொள்ள கடன். கர்த்தருடைய ஊழியக்காரன் அது மாத்திரம் கிடையாது, கர்த்தருடைய ரகசியங்களை குறித்து ஜனங்களுக்கு சொல்லக்கூடிய பொறுப்பும் கடமையும் கணக்கு கொடுக்க வேண்டிய கடமை இருக்கிறது.
தேவனுடைய ரகசியம்.
உக்கிரானக்காரர்கள் என்பதை எண்ணிக்கொள்ளுங்கள். ஆ ஆ
மேலும் உக்கிரானக்காரன் உண்மை உள்ளவன் என்று காணப்படுவது அவனுக்கு அவசியமா.
ஆ அவசியமா இருக்கு. நீ கணக்கு கொடுக்கறதுல நீ எப்படி தெரியுமா இருக்கணும்? உண்மையா இருக்கணுங்க. வாயில வரதெல்லாம் நீ வாக்குத்தத்தம்னு சொல்லி ஜனங்களை ஏமாத்துறியே. திரளான ஜனங்கள் அவைகளுக்கு பின்பாக ஓடுறாங்க. பழைய ஏற்பாட்டில் ஓடினா பிரச்சனை கிடையாது. தீர்க்கதரிசிகளுக்கு ஊழியக்காரங்களுக்கு தான் அடி. புதிய ஏற்பாட்டில் ஊழியக்காரங்களுக்கும் அடி, பின்னால போறாங்க தெரியுமா அவங்களுக்கும் அடி. ஏன்னா பழைய ஏற்பாட்டில் தீர்க்கதரிசிகள் அவங்களுக்கு மட்டும்தான் என்னது பரிசுத்த ஆவி இருந்துச்சு, மற்றவங்களுக்கு கிடையாது. எரேமியா ஏசாயான்னா அந்த ஒரு ஆவி அவங்ககிட்ட இறங்குச்சு, அதை மாத்திரம் தீர்க்க தரிசனமா ஆவி இறங்கி அவங்க தீர்க்க தரிசனம். புதிய ஏற்பாட்டில் அப்படி கிடையாது. மாம்சமான யாவர் மீதும் ஆவி என்ன செய்தாச்சு, ஊற்றியாச்சு. நீ சோதிச்சு பாரு, இயேசு சொல்லியிருக்கிறாரு, அவன் வருவான், நீ கவனமா இரு. என்னையும் நீங்க கவனமா பாருங்க. முழு உரிமை உண்டு. கவனம் இரு, பாசம் சரியா சொல்லுதாரா, தப்பா பேசணும் கேட்கலாம், உங்களுக்கு முழு உரிமை உண்டு. சரியான ஸ்பிரிட்ல இருந்து நமக்கு தெரியுங்க. நம்மகிட்ட இருக்கிறது பரிசுத்த ஆவியானவர் இருப்பாருனாக்கி நமக்கு கொடுக்கப்படக்கூடிய போதனை வேதத்தில் உள்ளதான் நமக்கு தெரியும். நம்மகிட்ட அந்தி கிறிஸ்துவின் ஆவி இருந்துச்சுன்னா இது தெரியாது. இல்லைங்க, அதான் சொல்லப்பட்டுக்கிறது இந்த மத்தேயு ஏழு இருபத்தி ஒண்ணுல, பரலோகத்தில் இருக்க என் பிதாவின் சித்தத்தின்படி, அதான் சொன்னார், அவருடைய வார்த்தையின்படி செய்கிறவனே அங்க போவான், பரலோகத்தில் பிரவேசிப்பான் அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதுல என்ன செய்ய மாட்டான், போக மாட்டான். அதான் சொன்னேன், கர்த்தருடைய பேர்னால பொல்லாப்பு செய்யும் போது அவர் நாம நமக்கு தரிக்கப்பட்டிருக்கு, அவருடைய பரிசுத்த நாம நமக்கு தரிக்கப்பட்டிருக்கு. ஆனா நம்ம என்ன தெரியுமா செய்யறோம்? பொல்லாப்புகளுக்கு நாம் துணை போவோமானால் அவருடைய பரிசுத்த நாம என்ன செய்யப்படும்? தூஷிக்கப்படும்.
அவர் சொல்றாரு, ஏழு இருபத்தி நான்குல சொல்றாரு, நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்கிறவன், நான் சொன்ன பிரகாரமா கேட்டு அதன்படி செய்கிறவனே கண்மலை மேல் தன் வீட்டை கட்டின புத்தி உள்ள மனுஷன் அப்படிங்கிறார்.